Tenth இலக்கணம் ஐவகை நிலங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் முல்லை நிலம். முல்லை நிலத்துக்கு உரிய இடம் வந்து காடும் காடு சார்ந்த இடமும். சரிங்களா? முல்லை நிலத்துக்கு காடும் காடு சார்ந்த இடமும், இது கரெக்டாக தெரிஞ்சிருக்கணும். பெரும்பொழுது கார்காலம். காடுனா பொதுவாக மழை அதிகமாக பெய்யும் இல்லையா? மரம் மரம் இருந்தால் தானே நிறைய மழை பெய்யும்னு சொல்கிறாங்க. அதனால் நல்ல கன்ஃபார்மாக பெரும்பொழுது கார்காலம், கார்காலம்னா மழைக்காலம் அப்படின்னு போட்டுருங்க. சிறு பொழுது மாலை நேரம். சரிங்களா? சிறு பொழுது மாலை நேரம். அப்புறம் கருப்பொருள். கருப்பொருளுக்கு என்னென்ன முக்கியமாக ஒரு ஒரு அஞ்சாறு கருப்பொருள் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். இதில் வந்து முல்லையோட தெய்வம் என்ன அப்படின்னா திருமால். திருமால்னா விஷ்ணு. சரிங்களா? விஷ்ணுவுக்கு பிடித்த பூ என்னன்னா முல்லைப்பூ. முல்லை நிலத்துக்கு முல்லைப்பூ, குறிஞ்சி நிலத்துக்கு குறிஞ்சிப்பூ. உங்களுக்கு ஈஸியாக இதெல்லாம் கன்ஃபார்மாக தெரிஞ்சிருக்கணும். ஸோ முல்லைப்பூ, தோன்றிப்பூன்னு ஒன்று இருக்குது, மறந்துட்டிங்கன்னா விட்டுருங்க. முல்லைப்பூ. ஊர் பாடி சேரி. ஊரை வந்து இப்படி பாடி சேரின்னு அப்படின்னு காட்டில் குறிப்பிட்டு கூப்பிட்றாங்க. அப்புறம் மக்கள்லாம் யார்? மக்கள்லாம் ஆயர் இடையர். ஆயர்னா யார் தெரியுமா உங்களுக்கு? கண்ணன் எங்கே பிறந்தார்? ஆயர் குலத்தில் தானே பிறந்தார். இதை ஞாபகம் வச்சுக்கோ. ஆயர், இடையர், இடைச்சியர் இப்படிலாம் எழுதுனா மக்கள், அவங்க தான் மக்கள். கண்ணன் பரமாத்மா அங்கே தானே பிறந்தார். அதுக்கு அடுத்தது உணவு. உணவு என்னது? வரகு, சாமை, பால். பால் ஈஸியாக கிடச்சிடும். மாடு தானே மேய்ச்சிட்டு இருந்தார் கண்ணன், அதனால் ஞாபகமாக பால் இருக்குது. வரகு சாமை வந்து உணவு. அப்புறம் நீர் என்னது? ஆறு. ஆறுக்கு பதிலாக காட்டாறுன்னு எழுதணும். காடு காடு சார்ந்த இடத்துல என்ன ஆறு ஓடும்? காட்டாறு தான் ஓடும். அதிபயங்கரமாக ஓடும் காட்டாறு. அதுக்கப்புறம் தொழில். தொழில் வந்து ஏறு தழுவுதல். காளை மாடை பிடிக்கிறது தான் ஏறு தழுவுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கால்நடை வளர்ப்பு. அது ஆடு மாடு வளர்க்குறாங்க இல்லையா, அதனால் கால்நடை வளர்ப்பு. அதுக்கு அடுத்தது என்னது? பண். பண்ணுனா இசை. அதுக்கு முல்லை நிலத்துக்கு முல்லை பண், அவ்வளோதான், ஈஸி. யாழ். கருவி என்ன இருக்குது? முல்லை யாழ். கருவி முல்லை யாழ். அதுக்கப்புறம் குழல். கிருஷ்ண பரமாத்மா குழல் ஊதுவார் இல்லையா, ஆக ஞாபகம் வச்சுக்கலாம். முல்லை யாழ் அப்படி இல்லைன்னா குழல், ரெண்டுத்தையும் எழுதுங்க. அப்புறம் பறவை. பறவை என்னது? பெருமாளுக்கு கருடன் தான் வாகனம். அதனால் கருடன், கோழி, அதுதான் பறவை. அதுக்கப்புறம் விலங்கு. விலங்கு வந்து மான், பசு. விலங்கு வந்து மான், பசு. அதுக்கப்புறம் மரம், கொன்றை, காயா. காட்டில் இந்த மரம் ரொம்ப ஃபேமஸ், கொன்றை காயா. ஆக முல்லை காடு காடு சார்ந்த இடம், பெரும்பொழுது கார்காலம், மழைக்காலம். கார்காலம் மழைக்காலம், சிறு பொழுது மாலை. இது ஈஸியாக கேட்ச் பண்ணிக்கோங்க. சும்மா ஒரு ஒரு மார்க் ரெண்டு ரெண்டு மார்க் நீங்கள் எப்படி கேதர் பண்ணால் தான் ஓரளவுக்கு மார்க் நல்லா கெயின் பண்ண முடியும். அப்புறம் தெய்வம். இது என்ன தெய்வம்? முல்லையோட தெய்வம் என்ன? திடீர் திடீர்னு கேட்பாங்க, ஏதாவது ஒன்று கேட்பாங்க. என்ன கேட்குறாங்கன்னு நமக்கே தெரியாது. ஆக இதெல்லாம் நம்ம கன்ஃபார்மாக கரெக்டான ஆன்சர் தெரிஞ்சு வச்சுருந்தா ஈஸியாக மார்க்கு எடுக்கலாம். அதனால தான் இவ்வளோ தூரம் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.